தெய்வ நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதுன்னா மட்டும் இந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், மற்றவங்க பார்க்க தேவையில்ல. ஏன்னா இது உங்களுக்கு யூஸ் ஆகாது. எங்கள் வீட்டில் தான் எங்கள் எங்கள் ஊர் மாரியம்மனுடைய கோயில் சிலை வந்து உற்சவர் சிலை வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்கும், எங்கள் அப்பா வீட்டில். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கழிச்சிட்டு மண் பண்டிகைக்காக நான் போயிருந்தேன். அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் சாமி வந்து கோயிலுக்கு போவோம். திங்கக்கிழமை அன்னைக்கு சாயங்கா சாயங்காலம் நாங்கள் அலங்கரித்து சத்தாபரணம் வச்சு கொடுக்கணும். அவங்க வந்து அடுத்தது மஞ்சள் நீராட்டம் முடிஞ்ச உடனே கொண்டுட்டு வந்து வீட்டில் வச்சுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் எங்கள் ஊரில். இப்போ மாதிரி வந்து நிறையா பவுடர் இப்போலாம் சாமி தேய்ச்சி கழுவுறதுக்கு வந்து நிறையா பவுடர் வந்துருச்சு, பள பளன்னு இருக்கிறதுக்கு. அப்போயெல்லாம் என்ன பண்ணுவோன்னா, புளிச்சக்கீரை வேக வச்சு அந்த தண்ணியை போட்டு தேய்ச்சா வந்து நல்லா நல்லா பளபளன்னு ஆகி போயிடும் சாமி. நான் வந்து இங்கேருந்து போயிட்டு எங்கள் வீட்டுக்கார் வீட்டிலேருந்து போயிட்டு என்ன செஞ்சேன்னா, புளிச்சக்கீரை வேக வச்சு அந்த தண்ணியை வடிகட்டிட்டு அது வந்து நான் ஊற்றலை, சூடாலாம் சாமி மேலே ஊற்றலை, ஆனால் ஊற்றுறேன்னு சொன்னேன். அங்கே இருந்த எங்கள் அம்மா தான் வந்து வந்து அது எப்படி கொதிக்க கொதிக்க கொண்டு போய் சாமி மேலே ஊற்றுறேன்னு சொல்கிற, அறிவு இருக்குதா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு தடுத்துட்டா. ஆனால் நான் சொன்னேன், ஊற்றுனா என்னன்னா சூடாக ஊற்றுனா இன்னும் நல்லா பளபளன்னு ஆகும் தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஆனால் நான் ஊற்றலை. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கழுவி அந்த புளிச்சக்கீரை ஆற வச்சு தான் தண்ணியெல்லாம் தேய்ச்சி கழுவி பவுட்ரு போட்டு அந்த புளிச்சக்கீரை தண்ணியில் வந்து நீங்கள் எந்த பித்தளை பாத்திரமோ ஐம்பொன் பாத்திரமோ வெண்கல பாத்திரமோ எது கழுவுனீங்கனாலும் சில்வர் பாத்திரமோ வெள்ளி கொலுசோ எதுவுமே வந்து புளிச்சக்கீரையை வேக வச்ச தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் கழுவுனீங்கன்னா பள பள பளன்னு ஆகிடும். நான் வந்து அது மாதிரி செஞ்சிட்டேன். நான் ஊற்றுறேன்னு சொன்னேன், ஆனால் கடைசி வரைக்கும் நான் சுடு தண்ணி அது மேலே ஊற்றவே இல்லை, கொதிக்கிற தண்ணி அது மேலே ஊற்றவே இல்லை. நான் நினச்சேன் சூடாக அப்படியே ஊற்றுனா அந்த ச இன்னும் அந்த இன்னும் பள பளன்னு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அது முடிஞ்சு பண்டிகை திங்கக்கிழமை எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்புறம் மஞ்சள் நீராட்டம் முடிஞ்ச உடனே எனக்கு உடம்புல அம்மை போட்டுருச்சு. அப்படியே ம நல்லா கொப்பளம் கொப்பளமாக கொப்பளம் கொப்பளமாக அப்படி வந்து கொ கொத்தமல்லி அம்மைன்னு சொல்லுவாங்க, பெருசாக இருக்கும், சின்ன அம்மை இல்லை, கொஞ்சம் பெருசாக இருக்கும். பெருசு பெருசாக பெருசு பெருசாக உடம்பு ஃபுல்லுமே. அப்புறம் வந்து எங்கள் அம்மா திட்டினா, அன்றைக்கி சொன்னியே கொதிக்க கொதிக்க ஊற்றுறேன்னு சொல்லி அதான் போட்டு விளையாடுது பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு தே அந்த தெய்வ நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீங்கள் பாருங்கள். அப்புறம் நான் வந்து மன்னிப்பு கேட்டேன் சாமிக்கிட்ட. நான் வந்து சாமிக்கு சுடும் அப்படிங்கிறது கூட நான் யோசிக்கலை. சாமியை வந்து ஒரு சிலையாக தான், ஒரு பொருளோ ஒரு பாத்திரம் மாதிரி தான் பார்த்தனே தவிர சாமியாக அதை நான் பார்க்கலங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சுது. அதிலிருந்து நான் வந்து சாமி பக்கத்தில் விளக்கெரிஞ்சிட்டு இருந்தாவோ ஊதுபத்தி கொளுத்து வச்சுருந்தாவோ கற்பூரம் கூட கிட்ட காட்ட மாட்டேன். ஏன்னா அதுக்கும் சுடும் போல தான் தெரியுது. அது கொதிக்க கொதிக்க அது மேலே ஊற்றுறேன்னு சொன்ன உடனே என்னை நல்லா கொப்பளம் போட்டு விட்டுருச்சு. இன்னும் நிறைய இடத்துல அந்த தழும்பு இருக்குது. எனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் பாருங்கள். நன்றி.